முத்தரவர்கள் சார்பாக 501. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியைச் சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியைச் சேர்ந்த நீங்க முத்தாரம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய விவசாய அணி தொழிலாளர் அணி சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய 11வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் 12வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கு. தம்பி பஸ் போயிருக்கு தம்பி. அந்த காலையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
இவ்வடம் மஞ்சுவிரட்டிற்கு பரிசு தொகையை வாரி வழங்கிய மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு மு இளங்கோ அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு புதுப்பேட்டையைச் சேர்ந்த எம் எம் சொல்லியாச்சு, விட்டுருங்க, நீங்க அதை கண்டுக்கிறாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பேட்டையைச் சேர்ந்த எம் எம் இளையராஜா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்பி காசிமாயன் மலையத்தான்பட்டி விடுதலை எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம்
மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SP Kasimayan மலையாளத்தான்பட்டி விடுதலை சிறுத்தை கட்சி முகாம் செயலாளர் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7777 பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாநில தலைவர் திரு ராஜன் சேதுபதி, வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்கள் சார்பாக 1001, ராஜாபுரை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் சேர்வை SMR Sethupathi சார்பாக 501, வேலூர் தெற்கு தெரு வழக்கறிஞர் மாலைமுத்தன் அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான நரசிங்க போசம்பலம் நினைவாக இன்ஜினியர் ரகுதேவன் அவர்கள் சார்பாக 501, அரண்டாப்பட்டியைச் சேர்ந்த வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1001. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் இந்த மாட்டிற்கு ஒத்தக்கடை அல்வாக்கடை பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகையை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியைச் சேர்ந்த VVK Muthalamman குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து மாடுகளுக்கு வேஷ்டி துண்டு அன்பளிப்பு வழங்கிய வெள்ளி திருச்செந்தூர் வெள்ளிக்கடை உரிமையாளர் குணா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் அல்வா வழங்கி சிறப்பித்த மாட்டி அல்வா கடை உரிமையாளர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையிலே தெல்ல தெளிவான முறையிலே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற யூடியூப் சேனல் நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் மிக சிறந்த ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார வடமாட்டினுடைய ரசிகர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் மெடிக்கல் டாக்டர் குழுவினருக்கும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மாவட்டத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் பெருமானார் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும், ஊராட்சி சேர்மன் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், ஒன்றிய கவுன்சிலர்களுக்கும், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்டத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் திரு ராபின் அவர்களுக்கும், ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும், மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய விவசாய அணியுடைய தொழிலாளர் அணி சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
எங்களுக்கு பரிசு தொகையை வாரி வழங்கிய SJP electricals and plumbing உரிமையாளர் JS Bala அவர்களுக்கும் மற்றும் அவருடன் அகில்வேல் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் இன்ஜினியர் ஆர் சுந்தரராஜன் அனைத்து வெள்ளி கோப்பை மற்றும் வெற்றி கோப்பை மற்றும் வெள்ளி நாணயம் வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே வயசுக்கானே வீடு போய் எந்தடிங்க, கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டீங்களே. 100 மில்லி ரத்தம் போச்சு. இந்த தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியைச் சேர்ந்த we Muthalamman குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அரண்டாபட்டியைச் சேர்ந்த காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1001, ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு சரவணன் அவர்கள் சார்பாக 501, மாவட்டத்தினுடைய நரசிங்க பூசம்பலம் நினைவாக இன்ஜினியர் ரகுதேவன் அவர்கள் சார்பாக 501. அரணாபட்டியை சேர்ந்த ராஜாக்குரை சேர்ந்த கிருஷ்ணன் சேர்வை SMR Sethupathi சார்பாக 501. ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு SP Saravanan அவர்கள் சார்பாக 501. வழக்கறிஞர் மாலைமுத்தன் அவர்கள் சார்பாக 501. எல்லாருக்கும் அல்வா கொடுத்துக் கொண்டிருக்கின்ற பாண்டி அல்வா கடை அவர்கள் சார்பாக 201. மேலும் இந்த வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு பரிசுகள் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு புதுப்பட்டியை சேர்ந்த MMK Ilaiyaraaja அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
SP காசிமாயன் மலையாளத்தன்பட்டி விடுதலை சிறுத்தை கட்சி
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய செயலாளர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 7777. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
என்னமோ போட்டோகிராபி மற்றும் ஈவன் போட்டோகிராபி மாதேஷ் மற்றும் வில்லேஜ் பேஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறுதி நேரத்திலே சாக்கடிக்க எர்த்தடிக்க செய்த மைக்செட் உரிமையாளருக்கு எனது சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களம் கண்டுள்ள காளை வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கனிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியைச் சேர்ந்த VVK Muthalamman குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியைச் சேர்ந்த VVK Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதனை தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியில களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை கழகத்துடைய செயலாளர் திரு சி கண்ணன் அவர்கள் சார்பாக 501. காந்தி நகரை சேர்ந்த திமுகவினுடைய கிளை கழக செயலாளர் திரு கண்ணன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்க சிறப்பித்துள்ளார். ஒத்தக்கடை காந்தி நகர் கண்ணன் அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றில் ஒத்தக்கடை காந்தி நகர் கண்ணன் அவர்கள் சார்பாக திமுக செயலாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்க பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7777 பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியை சேர்ந்த விவிக்கு முத்தாளம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே
மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த தற்சமயத்திலே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு
பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. எங்க எல்லாரும் ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க. ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் ஈவிகே முத்தாளம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சுற்றில் ஒரு சிறு மாற்றம். மதுரை மாவட்டம் மலையாளத்தான்பட்டியைச் சேர்ந்த ஆதித்தேவர் நினைவாக அருணாச்சலம் அவரது காளை. காளை அடக்குவதற்கு வீரபாண்டியைச் சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக மேலூரை சேர்ந்த நாகராஜ் அவரது காளை. காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் நொண்டிசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நரசிங்கத்தை சேர்ந்த பூசம்பரம் நினைவாக இன்ஜினியர் ரகுதேவன் அவர்கள் சார்பாக 501, அறந்தாம்பட்டியை சேர்ந்த வரமாடு முதல் காட்டுராஜா அவர்கள் சார்பாக 1001. வீரர்களே, கடைசி 5 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். ராஜாபுரை சேர்ந்த கிருஷ்ணன் சேர்வை அவர்கள் சார்பாக SMR Sethupathi சார்பாக 501. ஊராட்சி மன்ற அண்ணே, மைக் இருக்காங்க, மைக் உள்ள உட்கார்ந்துருக்கேன். ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் சரவணன் அவர்கள் சார்பாக 501. வழக்கறிஞர் மாலைமுத்தன் அவர்கள் சார்பாக 501.
அல்வாக்கடை பாண்டியண்ணன் அவர்கள் சார்பாக 201, காந்தி நகர் கண்ணன் திமுக செயலாளர் அவர்கள் சார்பாக 501, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ரூபாய் 7777 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் என்றாலே, வெள்ளலூர் நாடு என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 4 நிமிடங்கள். மைசெட்டுக்காரர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கன்னிமார்பட்டி சேர்ந்த சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் திருவடி சேர்ந்த விவிகே முத்தாளம் அண்ணே பேசாம இருக்கீங்களா? கடைசி நேரத்தில் சும்மா பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட விவசாய அணி மற்றும் தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார்பட்டி சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை படி பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற விவிகே முத்தாளம். திண்டுக்கல் மாவட்டம் விவிகே முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? விவிகே முத்தாளம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியினா இதுலையா போட்டு கடைசி 2 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 2 நிமிடங்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார்பட்டி சேர்ந்த சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் விவிகே முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
எங்க பாத்துருவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறுகுடிக்கு பெருமை சேர்த்திடவா? கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி டீம் கேட்டா தம்பி சப்ஸ்டியூட் உட்காருங்க பாரு. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் விவிகே முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி மெடிக்கல் போங்க, பையனை மாட்டி மெடிக்கல் கூட்டிவாங்க.